வணக்கம். நாட்டின் தலைநகரில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் நடத்தப்பட்டுள்ள பெரிய குண்டுவெடிப்பு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதை யார் நடத்தினார்கள் என்ற கேள்விக்கு பாகிஸ்தான் என்பதுதான் பதில் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் உலக நாடுகளின் முன் அது பாகிஸ்தான் தான் என்று சொல்லத்தகுந்த ஆதாரங்களை நாம் சேகரிக்க வேண்டும் முதலில். அவ்வாறு சரியான ஆதாரங்களை உலகின் முன் வைத்தால்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக நேரடியாக தாக்குதலை நடத்த முடியும். அல்லாத பட்சத்தில் பாகிஸ்தானை தாக்க முடியாதா? அப்படி விட்டுவிட முடியுமா? விடலாமா? எப்படி அவர்களை தண்டிக்காமல் விட முடியும்? நேரடியாக தாக்குவதில் சிக்கல் உள்ளது என்றுதான் சொன்னோமே தவிர எந்த விதத்திலும் தாக்க முடியாது என்று சொல்லவில்லை. நிச்சயம் மறைமுக தாக்குதல்களை நடத்த முடியும். டெல்லியில் உமர் நபி என்பவனும் அவனது கூட்டாளிகளும் சேர்ந்து நடத்தியது ஒரு தற்கொலை தாக்குதல் என்று முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் பின்னர் அதில் தற்கொலை தாக்குதலுக்கான சாயல் தென்படவில்லை என்பது போல் சொல்லப்படுகிறது. வெடிகுண்டுகளை தயாரித்து குண்டு வெடிப்பின் மூலம் மக்களை கொல்லும் திட்டமாக இருந்துள்ளது அது. அது மட்டுமல்லாமல் மாபெரும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய விஷ தாக்குதலுக்கும் திட்டமிட்டுள்ளார்கள் அந்த கொடியவர்கள். அல்ஃபலா பல்கலைக்கழகம் அல்லது அந்த மருத்துவமனையின் ஆய்வகத்தில் அது தயாரிக்கப்பட்டதாக பல தேசிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அந்த விஷம் ஆமணக்கு விதையில் எதையோ சேர்த்து உருவாக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. 50 100 மில்லி லிட்டர் அளவுள்ள அந்த விஷத்தின் மூலம் சில லட்சம் பேரை கொல்ல முடியும் என்று திட்டமிட்டுள்ளார்கள் கொடியவர்கள். மருத்துவர்கள் என்று காட்டிக்கொண்டு இதுபோன்ற வேலையில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் அத்தகைய நகர்வுகளை எல்லாம் காவல்துறை கண்டுபிடித்து விட்டது. சிலரை கைது செய்தும் விட்டது. அந்த தகவலை அறிந்த நிலையில் ஒருவேளை சாத்தியமான ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்று எண்ணி பதற்றத்தில் அவன் அந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. அது தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. உண்மை வெளியாகும் போது இந்தியாவின் பதிலடி எதிர்வினை எப்படி இருக்கும் என்பது தெரிய வரும். இதற்கிடையில் டெல்லியில் நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு நமது அண்டை நாடுகளில் என்ன நடந்தது என்பது கவனிக்க வேண்டிய விஷயமாக உள்ளது. இந்தியா பழைய இந்தியா அல்ல என்பது நாம் அனைவருக்கும் தெரியும், உலகிற்கே தெரியும். அண்டை நாடுகள் எனும்போது பாகிஸ்தானும் வங்கதேசமும் உள்ளன. ஆனால் அவர்களின் அடிதாங்கியாக வரும் துருக்கியும் அந்த பட்டியலில் உள்ளது. துருக்கி நமது நேரடி அண்டை நாடு அல்ல என்றாலும் சமீப காலமாக துருக்கி உண்பதும் உறங்குவதுமெல்லாம் இந்த இரண்டு தீவிரவாத நாடுகளிலும் தான். அவர்களுக்கு ஆயுதங்கள் தரவும் தீவிரவாதத்தை பெருக்குவதற்காக நிதி உதவி செய்யவுமாக துருக்கியர்கள் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்திற்கும் பயணிக்கிறார்கள். நேட்டோவின் உறுப்பினரும் ஒரு ஐரோப்பிய நாடுமான அந்த துருக்கி உட்பட அந்த துரோக கூட்டணி நாடுகளில் எல்லாம் இயல்பாக ஏதேதோ நடந்தது. ஆனால் அனைத்துமே இந்தியாவில் டெல்லி குண்டுவெடிப்பிற்கு பிறகுதான் நடந்தன என்பது விஷயமாகும். துருக்கியில் ஒரு விமானம் நொறுங்கி விபத்துக்குள்ளானது. அந்த விமானம் ஒரு இராணுவ சரக்கு விமானம் என்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜார்ஜியா அஜர்பைஜான் எல்லையில் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. காரணம் என்ன என்ற கேள்விக்கு காரணம் அறியப்படவில்லை என்று மட்டுமே இப்போது சொல்ல முடியும்.
அந்த சரக்கு விமானத்தில் இருந்த இராணுவ உபகரணங்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டன, யாருக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டன என்பது குறித்து பல ஊடகங்கள் யூகங்களை வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானுக்கு பெருமளவில் ஆயுதங்களை வழங்கும் குழுவில் துருக்கியும் ஒன்றாகும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போதே அது நடந்தது. அதனால் விபத்துக்குள்ளான அந்த விமானத்தில் பாகிஸ்தானுக்கான இராணுவ தளவாடங்கள் கொண்டு செல்லப்பட்டதாக பல ஊடகங்கள் கோட்பாடுகளை வெளிப்படுத்தியுள்ளன. காரணம், டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த உடனேயே பாகிஸ்தானில் சிவப்பு எச்சரிக்கை, அதாவது ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டது. காரணம், ஆபரேஷன் சிந்தூர் முடியவில்லை, இனி ஏதேனும் தாக்குதல் நடந்தால் பாகிஸ்தானை தாக்குவோம் என்று ஏற்கனவே இந்தியா கூறியுள்ளது. அதனால் இந்தியா தாக்கும் என்ற அச்சத்தில் தான் டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த உடனேயே பாகிஸ்தான் ரெட் அலர்ட் அறிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பல நாடுகளில் இருந்து உதவி கோரியதாகவும் ஆயுதங்கள் கேட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அப்படியாகும்போது பாகிஸ்தானுக்கு ஆயுதம் கொடுக்கத்தான் துருக்கி விமானம் சென்று கொண்டிருந்ததோ என்ற சந்தேகம் எழுகிறது. அதனால் இந்தியா தான் அந்த விமானத்தை வீழ்த்தியது என்ற விதத்தில் செய்திகள் பரவுகின்றன. ஆனால் நாம் அவ்வாறு சொல்லவில்லை. காரணம், நமது பாரதம் பக்குவமான நாடு, நாம் பொறுப்புள்ள ஒரு நாடு. அதனால் அத்தகைய செயல்களில் நாம் ஈடுபடுவதில்லை. ஆனால் துருக்கி விமானத்தை ஜார்ஜியா அசர்பைஜான் எல்லையில் இந்தியா எப்படி தாக்கும், அவர்கள் எதன் அடிப்படையில் சொல்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். துருக்கியை கட்டுப்படுத்துவதற்காக நாம் அங்கு 3 நாடுகளுடன் கூட்டணியை உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஒன்று அர்மேனியாவாகும். நமது பல ஆயுதங்களை அர்மேனியாவிற்கு கொடுத்திருக்கிறோம் நாம். இரண்டாவது நாடு கிரீஸ், மூன்றாவது சைப்ரஸ். துருக்கியின் ஏதோ ஒரு தேசிய கொண்டாட்டத்தின் போது இங்குள்ள துருக்கியின் உயர் ஆணையர் அலுவலகம் இந்திய அதிகாரிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் யாரும் செல்லவில்லை. யாரும் செல்லவில்லை என்பது மட்டுமல்ல, அதே நாளில் சைப்ரஸின் வெளியுறவுத்துறை அமைச்சரை இங்கு வரவழைத்தது இந்தியா. அப்போது பல பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருந்தன. அதேபோல் சைப்ரஸ் சுகோய் விமானம் கேட்டபோது பிரம்மோசையும் பொருத்தி தருகிறோம் என்று சொல்லிவிட்டார் பிரதமர் மோடி. அவ்வாறு துருக்கியை சுற்றிலும் அந்த 3 நாடுகளிலுமாக நாம் அவர்களுக்கு கொடுத்துள்ள இந்திய ஆயுதங்களின் சேகரம் நிறையவே உள்ளது. அதனால் இந்தியா சொல்வதை அவர்கள் நிச்சயம் கேட்பார்கள். அந்த விதத்தில் ஏதும் நடந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் தான் இதுபோன்ற கருத்துக்கள் உலவுகின்றன. ஆனால் நாம் அதுதான் உண்மை என்று சொல்லவில்லை. காரணம், நாம் நல்ல நாடு, பொறுப்புள்ள நாடு, காந்திய தேசம். அதனால் நாம் அவ்வாறு செய்வதில்லை. ஆனால் நாம் சொன்னால் அவர்கள் நிச்சயமாக கேட்பார்கள். ஏனெனில் கிரீசுடன் நாம் கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்ட போது நமது த்ரிகண்ட் என்ற கப்பல் துருக்கியின் கப்பலை விரட்டி அடித்தது உலக அளவில் பெரும் செய்தியாக இருந்தது. அதனால் நாம் சொன்னால் அவர்கள் கேட்பார்கள். காரணம், துருக்கி என்ற நாடு அவர்களுக்கும் பொது எதிரியாக உள்ளது. எனவே துருக்கி விமானம் நொறுங்க காரணம் இந்தியாதான் என்று நாம் சொல்லவில்லை. ஊடகங்கள் யூகங்களை வெளியிட்டுள்ளன. ஆனால் டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்த பிறகு அந்த விமானம் வீழ்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதே நேரம் பாகிஸ்தானில் ஒரு தொடர் தாக்குதல் நடந்துள்ளது. ஒரு தொடர் தாக்குதலின் பின்னர் பாகிஸ்தானில் ஒரு கலவரமும் பொங்கி எழுந்துள்ளது. ஏறக்குறைய 28 மாதங்களாக எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை என்று கூறி அங்குள்ள கல்வித்துறை அதிகாரிகள் தெருக்களில் இறங்கிய காட்சியை பார்க்க முடிந்தது.
அதில் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அதாவது 28 மாதங்களாக அவர்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை. ஆனால் 27வது மாதம் வரை கூட அவர்கள் போராட்டத்தில் இறங்கவில்லை. 28வது மாதம் இந்தியாவில் குண்டுவெடிப்பு நடந்த அடுத்த நாள் அவர்கள் தெருக்களில் இறங்கியுள்ளார்கள் என்பதுதான் சுவாரஸ்யமாகும். அதற்கு முன்பு இஸ்லாமாபாத் நீதிமன்றத்திற்கு முன்னால் ஒரு பெரிய குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. இந்தியாவில் எவ்வாறு எத்தகைய குண்டுவெடிப்பு நடந்ததோ அதே போன்ற அதே முறையிலான ஒரு குண்டுவெடிப்பு அங்கும் நடந்தது. அந்த குண்டுவெடிப்புக்கு பிறகு பாகிஸ்தான் மிகவும் பீதியடைந்து போனது. பீதியடைந்த பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் பதறிப்போய் இதன் பின்னால் இந்தியாதான் உள்ளது என்று சொன்னார். ஆனால் யாரும் அவரை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. அந்த குண்டுவெடிப்பில் 15 பேருக்கு மேல் உயிரிழந்துள்ளார்கள், 20 பேருக்கு மேல் காயமடைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் தாலிபான் தான் அந்த தாக்குதலை நடத்தியது என்றும் சொன்னார்கள். தாலிபானாக இருக்கும் சாத்தியம் உள்ளதென்று பார்க்கப்படுகிறது. காரணம், தாலிபானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே தற்போது நல்ல விதமான உறவு இருந்து வருகிறது. அதனால் தாலிபான் செய்திருக்கலாம் என்று பல வல்லுநர்களும் கருதுகிறார்கள். அடுத்தது வங்கதேசம். வங்கதேசத்தில் தீவைப்புகள் தொடங்கின. முகமது யூனுஸ் ஒரு உத்தரவை வெளியிட்டதுதான் தீவைப்பிற்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. உத்தரவு ஏற்கனவே வந்துவிட்டது. அதன் பிறகு பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருந்திருக்கவில்லை. ஆனால் இந்தியாவில் குண்டுவெடிப்பு நடந்த பிறகு விஷயம் தீப்பற்ற தொடங்கிவிட்டது. தீவைப்புகள் நடக்கும் அளவுக்கு அப்படி என்னதான் அந்த உத்தரவு? இனிமேல் பல்கலைக்கழகங்களிலும் பள்ளிகளிலுமெல்லாம் இசை மற்றும் விளையாட்டுக்காக நியமனங்கள் செய்ய மாட்டோம் என்பதாக இருந்தது அந்த உத்தரவு. எப்படிப்பட்டவனுக்கு நோபல் பரிசு கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். நோபல் பரிசு பெற்றவன் சொல்கிறான் இசை ஹராம் என்று. அதற்கு எதிராக உள்ளூர் மக்கள் அனைவரும் சேர்ந்து தெருக்களில் இறங்கியுள்ளார்கள். பல இடங்களில் தீவைப்பும் கலவரமும் தொடங்கியுள்ளன என்ற செய்தி வெளியாகியுள்ளது. போதாததற்கு பாகிஸ்தானில் நடந்ததைப் போல வங்கதேசத்தில் 12 இடங்களில் குண்டுவெடிப்புகள் நடந்துள்ளன. அது எப்படி நடந்தது என்று கேட்டால் தெரியவில்லை, யாருக்கும் தெரியாது. மர்ம நபர்களால் செய்யப்பட்டது என்று பல ஊடகங்கள் சொல்கின்றன. அது பற்றி நமக்கெதுவும் தெரியாது. இந்தியாவில் ஒரு குண்டுவெடிப்பு நடந்தபோது நம்மை சுற்றியுள்ள அண்டை நாடுகளிலும் தொலைவில் கிடக்கும் துருக்கியிலும் நடந்த சம்பவங்களின் பட்டியல்தான் இப்போது நாம் பார்த்தவை. இந்தியாவை சீண்டினால் எங்கெங்கோ எப்படி எப்படியோ எதிர்வினைகள் இருக்கும் என்று சொல்வதா அல்லது இயற்கை தண்டனை கொடுக்கும் என்று சொல்வதா தெரியவில்லை. ஆதாரம் கிடைத்துவிட்டால் நிச்சயம் பாகிஸ்தானை அடித்து நொறுக்குவது உறுதியாகும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடியென்றால் இனி பாகிஸ்தான் மறைந்து போகும் விதத்திலான அடியாக இருக்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. குண்டுவெடிப்பு நடத்தியவர்களையும் அதை ஆதரிப்பவர்களையும் எப்படியும் சட்டத்தின் முன்னால் நிறுத்துவோம் என்று சொல்லியுள்ளார் பிரதமர் மோடி. சொன்னால் அது நிச்சயம் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் ஆதாரம் இல்லை என்றால் என்ன செய்வது என்ற கேள்வி எழுப்பப்படலாம். ஆதாரம் இல்லை என்றால் இந்தியாவின் எதிர்வினையும் ஆதாரம் இல்லாத விதத்தில் மிக கடுமையானதாக இருக்கும். அதை செய்வதற்கான துல்லியமான அனைத்து வகையான ஏற்பாடுகளும் இன்று நமது நாட்டில் உள்ளன. அதேபோல் துருக்கியின் துள்ளலை அடக்க வேண்டும் என்றாலும் அதற்கு அருகில் எல்லா விஷயங்களையும் ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டுள்ளது. என்னவானாலும் இப்போது பாகிஸ்தான் ரெட் அலர்ட் அறிவித்துள்ளது. எந்த நிமிடமும் இந்தியாவிடமிருந்து அடி கிடைக்கும் என்ற பயத்தில் நடுங்கி போயுள்ளது அந்நாடு.
இந்த விவகாரத்தை துல்லியமாக விசாரிப்பதற்காக இப்போது 500 உறுப்பினர்களுக்கு மேலுள்ள குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஃபரிதாபாத் என்ற இடம் முஸ்லிம் மக்கள் அடர்த்தி கொண்ட பகுதியாகும். அங்கு 1000 படையினர் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் விரிவான சோதனைகள் நடந்து வருகின்றன. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுமென்றால் சீனாவைப் போல் கடுமையாக நடந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்தியா ஒரு ஜனநாயக தேசம் என்பதால் சீனாவைப் போல் செய்ய முடியாது. ஆனால் களைகளை அகற்றுவதற்காக இந்தியா சீனாவைப் போலவோ அல்லது அரபு நாடுகளைப் போலவோ உள்ள சட்டங்களை கொண்டு வர வேண்டிய அவசியம் நிச்சயம் உள்ளது. என்னவானாலும் தீவிரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்காக எத்தகைய கடுமையான சட்டங்களையும் கொண்டு வரலாம், கொண்டு வரப்படும் என்று நம்பலாம்.